உங்க பேனர் தானா?
சார், சந்தனம் எடுத்துக்கோங்க.
அந்த இது கறி மாதிரி இருக்கு, அந்த மேட்டு தானே?
ஆமாம், கத்திரிக்கோள். இங்கே பாருங்க, இங்கே இருந்து உள்ள போங்க. கட் பண்ணிட்டீங்களா? உள்ள போங்க, உள்ள போ.
கட் பண்ணிட்டோம்.
நீ உள்ள போ.
அங்க இருந்து வீடியோ எடுக்கணும்.
ஆ, உள்ளுக்குள்ள போயிருக்கு.
கட் பண்ணிட்டே இல்லையா?
ஆ.
ஓகேயா? வாங்க மேடம், இங்க வாங்க.
வாங்க, சரி.
வாங்க, எல்லாரும் வாங்க, கவிதா.
ஆ.
ஓகேயா?
Okay okay.
எல்லாம் இரு, எல்லாமே எல்லாமே வந்துச்சா? ஆ, ஓகே.
கை தட்டுங்க.
சரி, கவர் பண்ணு.
வாங்க மேடம், வாங்க. குத்துவிளக்கு ஏத்துங்க. அப்புறம் சேர் எடுத்து போடுங்க.
எல்லாரும் உள்ளார வாங்கப்பா.
உள்ள வாங்க. இது இன்னொரு கொஞ்சம் நேரம் போட்டு வாங்க. விளக்கு அணைஞ்சிரும். விளக்கு அணைஞ்சிரும்.
எல்லாருமே உள்ளார வந்தோடனே கொஞ்சம் விளக்கு எரிய
வாங்க, உள்ள வாங்க எல்லாரும். மெழுகுவர்த்தி எடுத்துருவாங்க. இந்த என்னோட பேக்கில் சாக்லேட் வந்து ஒரு எடுத்து போட்டு.
தாம்பூலம் எங்கயா?
இது மேலே சந்தனம், இது மேலே சந்தனம்.
மேடம், ஒரு நிமிஷம். என்னோட பேக்கில் சாக்லேட் எடுத்துருவாங்க. பேக்கில் வச்சு.
மேகலா.
எல்லாம் வந்தாச்சாமா?
பக்கத்துலயே வாங்க.
நீங்க
நானும் உங்களை மாதிரி தான். வாங்க இங்கிட்டு. சார், நீங்க இங்கிட்டு வாங்க. நீங்க
நீங்க வாங்க. மேடம், இதுக்கு எல்லாம் காரணம் இதுதான். உங்க பேர் ஆனந்தி.
சரி.
இந்த குழுவெல்லாம் வச்சது இவங்க தான். அதை
நீங்க மகளிர் குழுவா எல்லாருமே?
குழுவுல எல்லாமே இருக்கோம்.
அம்மா, கத்திரிக்கோல்ல கட் பண்ணி
வேற வேற குழுவுல இருக்கோம். ஆனா மகளிர் குழுவுல தான் இருக்கோம்.
குழுவோட நேம்?
எங்க குழுவோட மல்லிகை, அவங்க வந்து இந்திரா குழு, இவங்க வந்துட்டு தென்றல்.
கண்ணு
மூணு குழுலையும் வந்துட்டு தென்றல்.
தென்றல், அமைதிகள்,
இந்திரா. மேடம், இங்கிட்டு வாங்க எல்லாரும். குத்துவிளக்கு ஏத்தும் போது எல்லாரும் வாங்க. இங்கிட்டு ஆனந்தி மேடம்
இங்கிட்டு வாங்க.
இங்க ஒரு ரெண்டு பேர்.
ஏங்க, இந்த வருஷத்துல பேனரு, இந்த இது மிஷின் தெரியுற மாதிரி எடுங்க.
Okay, okay.
இங்கிட்டு வாங்க. இந்த டைரக்ஷன் பாருங்க. குத்து மணி என்னாச்சு? கரெக்ட் டைமா? டைம் என்ன பாருங்க.
மணி
மேடம், டைம் என்ன பாருங்க.
ஓகே, 11:30க்குள்ள சரி.
இது மெழுகுவர்த்தி.
கேண்டில் தான் தரேன்.
கையில வச்சுக்கோங்க. வீடியோ கட் பண்ணிருந்தா திருப்பி ஆரம்பிங்க.
இல்லை இல்லை.
ஏன்னா 2 நிமிஷம் அப்படின்றதான் ஒரு வீடியோ பார்ப்போம்.